இந்நிலை என்ற நூல் 18 கீழ்கணக்கு நூல்களை சார்ந்தது. 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே அறநெறியை கூறக்கூடிய நூல்கள். இந்த அறநெறியை பேசக்கூடிய நூல்களிலும் அகம் புறம் என்ற இரு பிரிவுகள் உண்டு. இந்த இந்நிலை புறம் என்ற பிரிவில் சாரும், கைநிலை அகம் என்ற பிரிவில் சாரும். திருக்குறள் அகப்புற நூல். இதுல அறத்தையும் பேசியிருக்கிறார், அகத்தையும் பேசியிருக்கிறார். ஆனால் நம்மளுக்கு எப்பொழுதும் ஒவ்வொரு நூலோட கொஞ்சம் சில அடிப்படைகள் தெரிஞ்சுக்கிட்டாக்கா அந்த நூல் சொல்லக்கூடிய கருத்து அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இன்னும் பொருளை விரிவுபடுத்துறதுக்கு ஏதுவாக அமையும். இதுல ஒரு பாடல் பார்க்க போறோம். பொருள் விளைவார் போற்றார் உடல் நலம் நம்மை அருள் விளைவார் அஃதே முழு எவ்வம் பாய்நீள் இருள் இளையார் வீழ்வார் மேல் பால் ஆக்கார் ஆமாறு அருள் இளையார் தாமும் அது. பொருட்செல்வத்தை தேடக்கூடியவர்கள் கண்டிப்பாக அவங்களோட உடல் நலத்தில் கவனம் செலுத்த முடியாது, செலுத்த மாட்டார்கள். இன்றைக்கும் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல எல்லாம் போய் வேலை செய்யறவங்க எல்லாம் அவங்க குடும்பத்துக்காக பொருளீட்டத்திலேயே கவனத்துல இருப்பாங்களோ ஒழிய அவங்களோட உடல் நலத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள், கவனம் செலுத்த மாட்டார்கள். அதே போல் இறைவன் மேல் பற்று கொண்டு இறை அருளை நாடி அதற்குரிய செயல்களை புரிபவர்களும் தங்கள் உடல் நலத்தில் கவலை கொள்ள மாட்டார்கள். நீல நிற வளையல்களை அணிந்த பெண்களின் இன்பத்தை விரும்பியவர் வீடு பேறு அடைவதற்கான செயல்கள் எதனையும் செய்ய மாட்டார்கள். நீல நிற வளையல்கள் அணிந்தவர்கள்னாக்கா பரத்தையரை குறிக்கும். பரத்தையரை நாடி செல்பவர்கள் எந்த விதமான அறத்தையும் வீடு பேறு அடைவதற்குண்டான வழிகளில் எதையுமே செய்ய மாட்டார்கள். அவர்களைப் போலவே அருள் இல்லாதவர்கள், பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டாதவர்களும் அவர்களோட இயல்பு இதே மாதிரி தான் இருக்கும். அவர்களும் நல்ல செயல்களை செய்ய மாட்டார்கள் என்பது பாடலின் கருத்து. முன்னிலை பாடல்களை தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். நல்ல ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.